இதை வந்து ஷெட்யூல் பிரகாரம் முடிச்சிருக்கணும்னா மூணு வருஷத்துக்கு முடிய முடிச்சிருக்கணும். ரெண்டு வருஷம் நின்று போன கட்டிடத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு அவ்வளோ ஈஸியானதல்ல, டஃப்பான ப்ராசஸ்.
ரொம்ப ஒரு டஃப்பான ப்ராசஸ் தான்.
மூன்று வருஷத்துக்கு ஒரு பென்சிலுடைய விலை பத்து ரூபா இருந்தால் இப்போ பதினஞ்சு ரூபா ஆயிடும்.
மூணு
அந்த மாதிரி இருக்குல்ல, இப்போ காஸ்ட் ஏறுது. இந்தியாவிலேயே எந்த ஒரு ட்ரேட் யூனியனும் சொசைட்டி ஆக்டில் எனக்கு தெரிஞ்சு பென்ஷன் கொடுத்தா சரித்திரமே கிடையாது.
கிடையாது.
தேர்தல் வைக்கக்கூடாதுன்னு எங்களுடைய நோக்கமே இல்லை. நாற்பது லட்ச ரூபா செலவாகும் அந்த பில்டிங்கில் போட்டுலாத, அதனால தான் எக்ஸ்டென்ஸ்.
புரட்சி கலைஞர் தான் வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதை அடைச்சாரு. இது மாதிரி ஈவெண்ட்ஸை தொடர்ந்து லாபம் தரும் ஈவெண்ட்ஸை நடத்தி அதுல வர்ற பணம் மூலமா நீங்க கட்டடம் கட்டலாம்.
இப்போ வந்து நாங்கள் ஒரு ஈவெண்ட்ஸ் தான் நடத்தினோம். இப்போ திருப்பி ஸ்டார் நைட் நடத்தலான்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம். தமிழ் Nadigar Sangam நைங்கன்னு சொல்லி இப்ப சொல்றாங்கல்ல சார்.
இல்லை இல்லை இல்லை, இந்த பாருங்க, தாய் வீடை மறக்கக்கூடாதுல்ல. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா உள்ள நடிகர் எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
அப்பப்போ அவங்க பேர் எப்போ வச்சதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வச்சது அது. இதில் நடிக்கிற நடிகர்களுக்கு மட்டுமே இதில் வந்த வருமானம் போகணும், வேற எங்கேயும் போயிடக்கூடாதுக்காக இன்னமும் நாங்கள் சட்ட வல்லுநர்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம். பதினாறு வயசு நான் ஹவுசிங் போர்டுக்கு போன பிறகு கூட ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு சினிமா விட நாடகம் தான் நிறைய நடிச்சிருக்கேன்.
உங்களை பொறுத்தவரை அந்த ஒரு பேர் எப்படி சார்? பூச்சி அப்படிங்கிற பேர் வந்து அது ஒரு இன்செக்ட் தானே, ஓகே அப்படின்னு நினைக்க பெருமையா நினைச்சிருக்கீங்க சார் அது?
இது நெல்லையில் பூச்சின்னு ஒரு ட்ராமா, அது அந்த ட்ராமாவில் ஒன்று கேரக்டர் வைஸ் நடிச்சிருந்தேன்.
ஆமா
அந்த அசோகன் ட்ரூப் அது ஆக்சுவலாக.
ஆமா ஆமா. Malai Murasu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரைப்பட நடிகரும் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் துணைத் தலைவருமான கலைமாமணி திரு Poochi Murugan அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள் கலைமாமணிக்கு.
ரொம்ப நன்றி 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் யாரும் எதிர்பார்க்காத ஒன்று சடனாக வந்த ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறனால ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
ஆ, எனக்கும் ஆனந்தமாக இருக்குது. இந்த அரசுக்கும் முதலமைச்சருக்கும் துணைத் தலைவருக்கும் ஏற்கனவே நன்றி சொன்னேன், இந்த நேரத்துலையும் நன்றி சொல்கிறேன்.
ம் ம்
அதே தேர்ந்தெடுத்த கமிட்டிக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நேரடியாக விஷயத்துக்குள்ள வந்துடணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆ ஆ
கன்னித்தீவு கதைக்கு அப்புறமா தொடர்ந்து நீண்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா நடிகர் சங்க கட்டடம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ஆ ஆ ஆ ஆ
ஒரு ஒரு தடவை அதை பற்றி ப்ரெஸ் மீட் வர்றப்பவும் ஒரு தடவை பேப்பரில் நியூஸ் வர்றப்பவும் மக்கள்கிட்ட இருக்க ஒரு கேள்வி என்னன்னா, அப்படி இவ்வளோ நாளாக கட்டுற அளவு இந்த நடிகர் சங்க கட்டடத்தில் என்ன இருக்குது, அவ்வளோ எக்ஸ்பேண்ட் பட்ஜெட் அளவுக்கு உள்ள என்ன விஷயங்களை கொண்டு வர போகிறாங்க, அம்பானி விட இவ்வளோ நாள் வந்து பில்டருக்கு போயிருக்காது, ஸோ என்ன விஷயம் உள்ள இருக்குன்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
வெரி சிம்பிள் தான். கன்னித்தீவு கதையே ஒரு காலத்தில் முடிஞ்சிருச்சுல, அதனால் இது முடியதான் போகுது.
ஆமா.
நல்ல செய்தி தான், நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி தான்.
ம்
ஒன்றும் இல்லை, ஆக்சுவலி இதை வந்து ஷெட்யூல் பிரகாரம் முடிச்சிருக்கணும்னா மூன்று மூணு வருஷத்துக்கு முடிய முடிச்சிருக்கணும். நாங்கள் வந்த உடனே அடுத்த வருஷமே அந்த பொசிஷனை எடுக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டோம் நாங்கள்.
ம்
நான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி வச்சுருந்தேன் முதல்ல. அவங்க வந்து ஒரு இருபத்தொம்போது வருஷத்துக்கு லீஸு கொடுத்துருந்தாங்க ப்ரைவேட்டுக்கு. அதை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து. அதை கோர்ட்டுக்கு போனேன், ஜெயிச்சு வச்சுருந்தோம். அது எனக்கு ஆதரவாக அப்போ வந்து எனக்கு விஷால் தலைமையில் ஒரு குரூப் வந்தது, நாசர், கார்த்திக் எல்லாம் வந்த பிறகு தான் அதை உள்ளே வரப்போ ரெண்டரை கோடி ரூபா இதை கொடுத்து தான் மீட்டோம் ஃபஸ்ட்டு அந்த இடத்தையே, பொசிஷனை எஸ்பிஐ சினிமாஸுக்கிட்ட வந்து.
ம்.
அதுக்கப்புறம் நாம் அந்த கட்டடம் கட்டுறதுக்காக எல்லா நடிகர்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அவங்க மூலிமா ஸ்டார் நைட் நடத்தணும். கட்டடமும் ரொம்ப வேகமாக கட கட கடன்னு வந்துருச்சு. அப்போ எலெக்ஷன் வருது, த்ரீ இயர்ஸ் ஒன்ஸ் எலெக்ஷன் வரும், அது வருது. அது சில கருத்து வேறுபாடுகளை சில நபர்கள், உங்களுக்கு அதில் நான் உள்ளே போக விரும்பலை. ஏன்னா எல்லாரும் பேரறிஞர் அண்ணா சொன்னதை போல் நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாதனால வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கோம்.
ஓகே ஓகே. ம்.
அதான் என்னுடைய வியூ. இப்போ கூட அவங்க எல்லாரும் பாதி பேர் எலெக்ஷன் ஏற்றினாலும் அதிலிருந்து ஒரு முப்பது பேர் இங்கே ஒரு அங்கே ஒரு முப்பது பேர் இருந்தால் அங்கே ஒரு முப்பது பேர் இருந்தாங்க. இப்போ அவங்களே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் தான் இருக்குது எல்லாமே. நான் என்ன என்ன கேட்டால் இப்போவும் சொல்கிறேன், மீதி உள்ள நபர்களோட வரணும். அப்போ வந்து இந்த கேஸ் போட்டாங்க. எங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ஓட்டு எண்ணிக்கை முடிஞ்சு இந்த ஓட்டு எனக்கு கவுண்ட் பண்ணுறதுக்கே எங்களுக்கு இரண்டரை வருஷம் ஆச்சு. அப்போது அந்த ரெண்டரை வருஷமும் நாங்கள் கொடுத்த பெனிஃபிஷியரி, எங்ககிட்ட பெனிஃபிட் அடைஞ்ச உறுப்பினர்கள் தான் அந்த கேஸை போட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த கேஸை போடுறதுக்கு உண்டான அவங்கக்கிட்ட வருமானமோ எதுவும் இல்லை.
இல்லை.
ஏன்னா அவங்க நடிகர் சங்கத்துக்கிட்டேயே உதவி நாடி இருந்துக்கிட்டு இருந்தவங்க தான் அந்த ரெண்டு பேர்.
ம். சரிங்க சார்.
அவங்க தான் கேஸை. அப்போ அதுக்கு பின்னாடி பிகைண்ட் the screen ஒரு பெரிய இது ஒர்க் பண்ணுச்சு.
ஒரு டீம் ஒர்க் பண்ணுறேன்.
சூமோட்டாவே ஜட்ஜி நடவடிக்கைலாம் எடுத்தாங்க.
ம்.
திருப்பி நான் அதில் போக விரும்பலை. ரெண்டரை வருஷம் அதில் நம்மங்க ரெண்டு மூணு வருஷம் நான் அதில் பெருசாக அடிபட்டுட்டோம் நாங்கள். அந்த அடிப்பட்டுடைய விளைவு தான் அந்த கட்டடத்தை திருப்பி அந்த கட்டடத்தை ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு ரெண்டு வருஷம் நின்று போன கட்டடத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு அவ்வளோ ஈஸியானதல்ல, டஃப்பான ப்ராசஸ்.
ம். ரொம்ப ஒரு டஃப்பான ப்ராசஸ் தான்.
அதுக்கு இன்ஜினியர்ஸை கூப்பிட்டு க கன்சல்ட் பண்ணி இதை எப்படி ரிவைஸ் பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லி பில்டிங் ரிவைஸ் பிளான் போட்டு அதுக்கப்புறம் மாற்றி அந்த கெமிக்கல்ஸ் அதுக்கு உண்டான இன்ஜினியர்ஸ் உண்டான எல்லா மெட்டீரியல்ஸும் திருப்பி கொண்டு வந்து ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் மூன்று வருஷத்துக்கு இந்த பொருளுடைய இந்த பொருளுடைய விலை வந்து இந்த பென்சிலுடைய விலை பத்து ரூபா இருந்தால் இப்போ பதினஞ்சு ரூபா ஆகிடும்.
மூணு. ஆமாம் சார்.
அந்த மாதிரி இருக்குல்ல. இப்போ காஸ்ட் ஏறுது.
ம்.
இந்த காஸ்ட் ஏற ஏற்கனவே நாங்கள் அறுபது பர்சன்ட் முடிச்சு வச்சுருந்தோம். அப்போ பென்ஷன் கொடுத்துக்கிட்டு இருந்தோம் நாங்கள்.
ம்.
இந்தியாவிலேயே எந்த ஒரு ட்ரேட் யூனியனும் சொசைட்டி ஆக்டில் எனக்கு தெரிஞ்சு பென்ஷன் கொடுத்தா சரித்திரமே கிடையாது மெம்பருக்கு.
கிடையாது.
நாங்கள் கொடுத்தோம், அறுநூறு எழுநூறு பேர் கொடுத்தோம்.
ம்.
இதெல்லாம் நாங்கள் கொடுக்க முடியல. ஏன்னா கட்டடம் கட்டி ரெகுலராக அதை வாடகைக்கு போய் ஆடிட்டோரியம் தேட்டர் இருந்தால் தான் கண்டினியூ பண்ணிருக்க முடியும்.
ஆமாம்.
கண்டினியூ பண்ண முடியல.
ம்.
அதில் பழம்பெரும் நடிகர்கள், பெரிய நடிகர்கள், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம். நாடக நடிகர்கள் குறிப்பாக போனால் கிட்டத்தட்ட இரநூறு பேர் அந்த கொரோனா பள்ளியும் சரி, அதுக்கப்புறம் அந்த நம்ம மருத்துவ செலவு கொடுத்துட்டு இருந்தோம், அதை ஸ்டாப் பண்ணிட்டு அது நின்று போச்சு.
நின்று போயிடுச்சு.
அது இல்லாமல் மெடிக்கல் இந்த பென்ஷன் கொடுத்துட்டு இருந்தோம் நானூற்றம்பது பேருக்கு, அது நின்று போச்சு. இது எல்லாமே அந்த கோர்ட்டு நின்னதுனால தான், கோர்ட்டு கேஸ் இருக்கிறதுனால, வழக்கு நின்னதுனால தான்.
அந்த வழக்கு போனதுனால. ஆமாம்.
ஸோ இறந்தே போயிட்டாங்க இரநூறு பேர். அதெல்லாம் தாண்டி இப்போ திருப்பி நாங்கள் வந்த பிறகு பேங்க் லோன் வாங்கி இந்த பேங்க் லோனுக்கு வந்து சாதாரணமாக வக்கீலுக்கும் சினிமாக்காரங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக நம்பி தர மாட்டாங்க.
ம். கண்டிப்பா உண்மை சார் இது.
வழக்கறிஞர்களாவே.
இஎம்ஐயும் கொடுக்க மாட்டாங்க சார்.
ஆமாம், என் குடும்பம் வழக்கறிஞர் குடும்பம் தான், நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம், ஆமாம்,
என் குழந்தைங்களாம் வழக்கறிஞர், என் மிஸ்ஸஸ் வழக்கறிஞர் தான். லோன் அவ்வளோ ஈஸியாக தரமாட்டாங்க, நடிகர்களுக்கும் தரமாட்டாங்க. அதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற ஸ்டாருங்க என்கிட்ட இருக்கிறதுனால விஷால் சரி, கார்த்திக் சரி, நாசர் சரி, கருணா சரி, எல்லாம் இதுக்கு பின்னாடி தெரிந்தவங்க இவங்க, தெரியாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க.
நிறைய பேர்.
இப்போ டொனேஷன்லாம் கொடுத்தாங்க எல்லா நடிகரும். இப்போ ஏழு எட்டு பேர் டொனேஷன் கொடுத்தாங்க.
ம்.
தனுஷ் சார் கொடுத்தாரு, அவர் சார் நம்ம உதயா சார் வந்து அவர் பணம் கொடுத்தாரு, அது இல்லாமல் சிவகார்த்திக் கொடுத்தாரு, அப்புறம் நம்ம விஜய் சார் கொடுத்தாரு.
சிவகார்த்திகேயன் கொடுத்தாரு.
எல்லா நடிகரும் ஒரு இப்போ ஒரு அதில் ஒரு பத்து கோடி ரூபா வந்தது.
ம்.
ஆனால் அதில் வந்து உதயா சார் வந்து இந்த பில்டிங்கே வரணுங்கிறதுல அவருடைய இப்போ அரசு இருக்கிறதுனால அரசுடைய உதவி ரொம்ப எங்களுக்கு கிடைக்கிது.
ஓகே, கவர்மெண்ட் சப்போர்ட் அதிகம்.
அதனால் ரொம்ப வேகமாக அது வருது.
ம்.
ஆமாம், அதையும் நான் சொல்லி ஆகணும்ல.
ஆமாம்.
அவர் ஒரு கோடி ரூபா கொடுத்தாரு, ஒரு கோடி கொடுக்காம அது இல்லாமல் அஞ்சு கோடி ரூபா அவர் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. பெரிய விஷயம். பதினோரு கோடி ரூபா நாங்கள் டெபாசிட் பண்ணி தான் இருபத்தஞ்சு கோடி ரூபா லோன் வாங்கினோம்.
ம். புரியுது.
ஆமாம், அதெல்லாம் அவங்க பேசி எங்களுக்கு லோனை வேறு கம்மி பண்ணி கொடுத்தாங்க, இன்ட்ரெஸ்ட் வேறு கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ ஒரு பத்து கோடி ரூபா, மொத்தம் முப்பத்தஞ்சு கோடி ரூபாயில் இந்த பில்டிங் முடியும். இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒருத்தருக்கு போய் கேஸை போட்டிருக்காரு, அந்த நம்பிராஜன் ஒருத்தர்.
ஆமாம்.
நம்பிராஜன் மேலே எனக்கு ரொம்ப பற்றுதல் உண்டு.
ம்.
அவர் என் மேலே ரொம்ப பாசமானவர். பென்ஷன் வாங்கிட்டு இருந்தவர். இந்த ஐநூறு பேரில் அவர் ஒருத்தர் பென்ஷன் வாங்கிட்டு இருந்தவர்.
டென்ஷன் ஆயிடுச்சு.
மெடிக்கல் கிரவுண்டில் லெட்ரு எழுதி நிறைய மருத்துவ செலவு கொடுத்துருக்கோம். அவங்க பேத்திக்கு ஸ்கூல் அட்மிஷனுக்கு நம்ம விஷால் பணம் கட்டியிருக்காரு. இப்படிலாம் இருந்தவர் திடீர்னு போய் ஏன் கேஸ் ஃபைல் பண்ண? ஆனால் எங்களை திருடணும், எங்களை சொத்தை எடுத்துட்டாங்க, நகை எடுத்துட்டாரு, பணத்தை எடுத்துட்டாங்கன்னு சொல்லலை அவர். நடிகர் சங்க தேர்தல் வந்து நீங்கள் தள்ளி வைங்க, ஏன் வச்சிங்கன்னு தான் கொடுத்துருக்காரு.
ம்.
மூணு வருஷத்துக்கு ஒரு தேர்தல். இது வந்து புதிய செய்தி அல்ல. ஏற்கனவே இருந்த நிர்வாகத்தில் எக்ஸ்டென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இது
தேர்தல் வைக்கக்கூடாதுன்னு எங்களுடைய நோக்கமே இல்லை, கிடையவே கிடையாது.
கிடையாது. ம்.
நாற்பது லட்ச ரூபா செலவாகும் அந்த பில்டிங்கில் போட்டுலாத, அதனால தான் எக்ஸ்டென்ஸ் எக்ஸ்டென்ஷன் இதை பண்ணமே தவிர வேற எந்த விதமான உள்நோக்கமும் எங்களுக்கு கிடையாது.
ம்.
ஆனால் அவர் இவ்வளோ பெனிஃபிஷியாக இருந்துக்கிட்டு எங்ககிட்ட பெனிஃபிஷரியாக இருந்து வாங்கிக்கிட்டு, ஆனால் ஏழு லட்ச ரூபா கிட்ட இன்றைக்கி ஒரு வக்கீலுக்கு செலவு பண்ணியிருக்காரு.
நம்மளுக்கு மேலே
எங்களுக்கு தெரிஞ்ச அதை ரிட்டுக்கு ஃபைல் பண்ணுறதே நாலு லட்ச ரூபான்னு நினைக்கிறேன். சுமாராக நாலு லட்ச ரூபா கட்டணும். எப்படி கட்டுறாரு? அப்போ இதுக்கு பிஹைண்ட் the screen யார் இருக்கா?
யார் இருக்கா?
நீங்கள் தான் கண்டுபிடிச்சி தரணும்.
ம். அது ஊடகம்னு சொல்லிட்டு எங்க கிட்ட கொடுக்குறீங்க.
இல்லை, உண்மையாக தானே. நாங்கள் யாரையும் அதில் இப்போ கூட நான் அவங்களுக்கு நான் நான் அங்கே அன்றைக்கி ஜென்ரல் படியில் கூட எல்லாரும் பேசினாங்க, நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்ன குறை, நாங்கள் கோர்ட்டில் கூட சொன்னோம், அந்த உறுப்பினருக்கு நீங்கள் வர சொல்லுங்கள், அவங்க என்ன குறைன்னு சொல்ல சொல்லுங்கள்.
கண்டிப்பா சார். ம்.
கோர்ட்டில் உத்தரவு கொடுத்தாங்கன்னா நாங்கள் தேர்தல் வைக்கிறதுக்கு நாங்கள் ரெடி.
ரெடி.
இப்போ கூட அந்த உறுப்பினர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னாங்க. அதெல்லாம் நான் எடுக்க முடியாது, கோர்ட்டில் நிலுவையில் இருக்கிறப்போ அதெல்லாம் பண்ண முடியாது, சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான்.
இப்போ சார் இந்த டொனேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னீங்க.
ம்
டொனேஷன் அப்படிங்கிறதுனால போன வருஷம் வந்த ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து ரூமராக கூட இருக்கலாம், இதை கேட்டு உன் நேரத்தை வீண் வீணடிக்கிறேன்னு நினைக்க வேணாம். என்ன அப்படின்னா, விஷால் அவர்கள் ஒரு முடிவு எடுத்ததா ஒரு பேச்சு வந்தது சார் போன வருஷம். நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் நிறைய இன்டர்வியூஸ்ல உட்காந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது மூத்த நடிகரான ரஜினி, கமல், அஜித், விஜய் இவங்க கிட்டலாம் வந்து ஒரு ஒரு கோடி கேட்டோம், மற்ற நடிகர்கள்ட்டெல்லாம் உங்களால் முடிஞ்ச அளவு பணம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி விஷால் அவர்களே வந்து ஒரு ரெக்யூர்மெண்ட் வச்சதாகவும் அதுல ஒரு சில நடிகர்கள் அதை புறம் தள்ளினதாகவும் சொல்றாங்க இல்லையா?
இல்லை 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 எல்லாரும் கார்த்திக் ஆஃபீஸ் பேரர்ஸ் வந்து ட்ரஸ்டியில் முடிவெடுத்து, அதை போன பொதுக்குழுவில் முடிவெடுத்து, செயற்குழுவில் முடிவெடுத்து, இது மாதிரி விருப்பம் உள்ளவர்கள் கொடுக்கலான்னு சொன்னோம்.
ம்
பாருங்கள், கொடுத்தவங்க இவங்க, கொடுக்காதவங்கனால நாங்கள் அவங்க மேலே கோவிச்சுக்க மாட்டோம். ஏன்னா ஏற்கனவே ஃபண்டு நமக்கு வந்தது இல்லை, ஸ்டார் நைட் நடத்தணும்ல ம சிங்கப்பூர் மலேசியாவில்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம்
அப்போ எல்லா இரநூத்தம்பது நடிகர்களும் வந்தாங்களே, வந்ததுனால தான் அவ்வளோ பணம் வந்தது.
ஆமாம்.
அவங்க பணம் கொடுக்கலனா கூட அவங்க உழைப்பை கொடுத்துருக்காங்க.
ம்
அவங்க ஒவ்வொருத்தருடைய ஸ்டாருடைய வேல்யூக்கு தான் பணம் வந்தது. அதனால் யாரையும் குறை சொல்ல விரும்பல நாங்கள்.
இந்த இடத்துல இதையும் பேச நினைக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் அண்மையில ஒரு பிரச்சனை வந்தது, அதை ஒரு பக்கம் நான் வச்சுட்டு இன்னும் இதே எதை கேட்கணும்னா, இந்த கலை நிகழ்ச்சி நடத்துகிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அவர் மறைஞ்சதுக்கப்புறம் நிறைய டாக்ஸ் வந்தது.
ம் ம்
அப்போ நடிகர் சங்கத்தில் வந்து மிகப்பெரிய கடன் இருந்தது. அந்த கடனை வந்து நான் புரட்சி கலைஞர் தான் வந்து நிறைய கலை நிகழ்ச்சிகள் நடத்தி அதை அடைச்சாரு.
ம்
அப்படி அவரே அதை பண்றப்போ இவங்க இன்னும் அதிகமான ஈவெண்ட்ஸ் நடத்தலாம். இப்போ கிரிக்கெட்லாம் நடத்துனாங்க, நான் உங்களுக்கு தெரியும் நடிகர் சங்கத்தில் கிரிக்கெட்லேருந்து எவ்வளோ ஈவெண்ட்ஸ் நடத்துனாங்க. இது மாதிரியான ஈவெண்ட்ஸை தொடர்ந்து லாபம் தரும் ஈவெண்ட்ஸை நடத்தி அதில் வர்ற பணம் மூலமா நீங்க கட்டடம் கட்டலான்ற ஒரு விஷயத்தை எங்க
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது கரெக்டு. இப்போ வந்து நாங்கள் ஒரு ஈவெண்ட்ஸ் தான் நடத்தினோம்.
ம்
அதே மாதிரி திருப்பி ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்கிறது துபாயில் நடத்தலாமா, அதே மாதிரி சென்னையில் நடத்தலாமா அப்படின்னு கேட்டுட்ருக்கோம்.
ம்
நாங்கள் எது நடத்தினாலும் தனி தன்னிச்சையாக நாங்கள் பண்ண மாட்டோம். இந்த ஆஃபீஸ் பேரர்ஸ் எங்களுக்கு மூத்த நடிகர்கள் இருக்காங்க. எங்களுக்கு முழுமையாக முழுக்க முழுக்க எங்களுக்கு எங்கள் trustee also Kamal Haasan sir, அவர்கிட்ட போய் சஜஷன் கேட்போம், ஒப்பீனியன் கேட்போம்.
okay. ம்
அது அடுத்தது அவரே சொல்லுவார், ரஜினி சார்கிட்ட போய் கேளுங்க கேளுங்க ரஜினி சார்கிட்ட ஒரு ஒப்பீனியன் கேட்போம். இப்போ திருப்பி ஸ்டார் நைட் நடத்தலான்னு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம் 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 இப்போ சார் நீங்கள் கலைமாமணி வாங்கினீங்கன்னா அதை ஒட்டிய ஒரு கேள்வி இருக்குது.
டெஃபினட்டாக நடத்துவோம். ஆனால் அது சென்னையிலையா துபாயிலையான்னு தெரியல. ஆமாம்.
என்ன அப்படின்னா, நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைஞ்சப்ப அவரோட பெயரில் ஒரு விருதை ஒன்று அனௌன்ஸ் பண்ணுங்க.
ம்
அது வந்து தயாரிப்பாளர் சங்கமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா நடிகர் சங்கமாக இருந்தாலும் சரி, அவர் பெயரில் ஒரு விருது வந்து நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அதுவே அவரை கௌரவிக்கிற விதமாக இருக்கும்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்து ஒரு ரெண்டு வருஷம் கூட முழுசாக முடியலை.
ம் ம்
ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ நடிகர் சங்க கட்டடத்துக்கு அவர் பேர் வைங்கன்னு சொல்லி ஒரு ஹேஷ்டேக் போட்டு இப்போ சோசியல் மீடியாலாம் பயங்கரமாக ஒன்று போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை நான் சொல்கிறேன்னா விஜயகாந்த் சார் மேலே வந்து எனக்கு பெரிய அளவில்லா அன்பு உண்டு, நம்பிக்கை உண்டு.
ம்
அவர் என் மேலே ரொம்ப அன்பானவர். ஒரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு.
ம் சொல்லுங்க.
Nadigar Sangam ஜெயிச்ச உடனே நிர்வாகிகள்லாம் போய் பார்க்க போனோம் அவரை முதல்ல.
ம்
அப்போது எல்லா நடிகரும் முன்னாடி போயிட்டாங்க. விஷால், நாசர், கார்த்திக்லாம் முன்னாடி போயிட்டாங்க.
சரி.
அப்போ போன உடனே அவங்களாம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க.
ம்
சேரு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக போயிட்டேன்.
சரி.
சேர் இல்லை.
ம்
என்னை கெட்டி பிடிச்சி அணைச்சி நீ ஏன் சேரில் உட்காரான்னு உட்கார சொன்னவர் தான் விஜயகாந்த்.
விஜயகாந்த்
அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர். அவருக்கு உண்டான மரியாதை நடிகர் சங்கத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கப்படும், எப்போதும் இருக்கும், அவருக்கு கொடுக்கப்படும்.
எப்போதும் இருக்கும். ம்
இந்த நேரத்தில் சொல்கிறேன். ஆமாம்,
அந்த பெயர் வைக்கிற அந்த ஒரு பிரச்சனை அதெல்லாம் வேணாம் அப்படின்றீங்க.
பேர் வைக்கிறது வந்து இப்போது மூணு ரூம் இருக்குது.
ம்
இப்போ தென்னிந்திய Nadigar Sangam என்பது என்னென்னா நாலு மொழிகளில் நடிச்சுக்கிட்டு இருந்தவங்க தான். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வச்ச தென்னிந்திய Nadigar Sangam, அது பேர் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம்னு.
ம்
நாலு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு அம்மா நிற்கும். இதுதான் எங்களுடைய லோகோவே ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி உள்ள மெயின் அரங்கம் இருக்குது. அந்த அரங்கத்துக்கு சங்கரதாஸ் சுவாமி கலையரங்கன்னு இருக்குது.
ம் ஆமாம் சார்.
நாடகத்தின் தந்தையே அவர் தான். அவர் எடுத்துட்டும் வேறு பேர் வைக்க முடியாது உங்களுக்கு.
வைக்க முடியாது. ம்
அவர் வந்து எடுத்திங்கன்னா இதில் ரெண்டாயிரம் பேர் இந்த மெம்பரில் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்று பேர் அவங்க தான் மெம்பர்.
அதில் ஐடி ஆகிடுவாங்க. ம்
நாடக நடிகர்கள் தான் அதிகம், சினிமாக்காரங்களோட நாடக நடிகர் தான் அதிகம். அப்போ நாடக நடிகர் தான் அதில் இருக்கும் பாருங்க, தென்னிந்திய நாடக Nadigar Sangam தான் இருக்கும்.
நடிகர் ஆமாம் ஆமாம்.
அப்படி இப்போ இருக்குது. இன்னும் மூணு ரூம் இருக்குது.
ம்.
இப்போ அதுக்காக தான் அந்த மூணு பேரில் யார் பேர் வைக்கலாம் போகலான்ங்கிறப்போ நாங்கள் பொதுக்குழுவில் தீர்மானம் வச்சு பொதுக்குழு வந்து நிர்வாகத்துக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்கு.
ம்.
அதிகாரத்தை அதை வந்து நிர்வாக குழு முடிவு எடுக்கும், நல்ல முடிவு எடுக்கும்.
ஓகே சார். இப்போ பாசிட்டிவே விரும்புகிற நீங்கள் உங்ககிட்ட தொடர்ந்து இது மாதிரி கேள்வி வைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க.
ஆ
என்ன அப்படின்னா, இந்த ஒரு விஷயமே தொடர்ந்து பல வருடங்களா சர்ச்சையாக தானே சார் போகுது. என்ன அப்படின்னா, தென்னிந்திய நடிகர் சங்கம்னு ஏன் வைக்கிறீங்க? இப்போ கேரளாவில் இருக்க அம்மா அப்படிங்கிறத வச்சுட்டாங்க. இப்போ தெலுங்குல இருக்கவங்க தெலுங்கு சினிமா யூனியன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வைக்கிறாங்க. கர்நாடகாவில் இருக்கவங்க வச்சுக்கிறாங்க. தமிழில் மட்டும் ஏன் தென்னிந்திய தமிழ் Nadigar Sangam வைங்கன்னு சொல்லி இப்போ சொல்கிறாங்கல்ல சார்?
இல்லை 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 இந்த பாருங்க, தாய் வீடை மறக்கக்கூடாதுல்ல.
கண்டிப்பாக.
அன்னைக்கு இந்த இடம் வாங்குறப்போ மேஜராக வந்து புரட்சித் தலைவர் சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது மொத்தமே இருபத்தாறாயிரம் ரூபாயில் தான் வாங்கிக்கிறதாக சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்ச ரெக்கார்ட்ஸ் நான் படித்தது.
அந்த இடம். Okay sir.
அதில் அப்போ எல்லா நடிகரும் ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா உள்ள நடிகர் எல்லாரும் பணம் கொடுத்துருக்காங்க, உதவி செஞ்சுருக்காங்க.
ம். ம்.
அப்பப்போ அவங்க பேர் எப்போ வச்சதில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வச்சது அது உங்களுக்கு.
புரியுது.
இப்போ வந்து தமிழ்நாடுன்னு சிலவங்க கேட்குறாங்க, அதை நம்ம வந்து நிர்வாகக்குழு முடிவு எடுக்கும்.
ம்.
அதெல்லாம்
எப்போதுமே இந்த நடிகர் சங்கத்தை வந்து ஒரு கலக்கத்திலையும் இல்லைன்னா ஒரு ஒரு சர்ச்சையிலே வச்சுக்கணும்னு இன்னொரு இயக்கமோ இல்லைன்னா இன்னொரு நபர்களோ வேலை பார்க்குறத நீங்கள் நினைக்கிறீங்களா சார்? இது மாதிரியான பேச்சுக்களை கிளப்பி விட்டு
அது என்னென்னா, Nadigar Sangam என்பது சாதாரணமாக இடம் வந்து அப்போ இருபத்தாறாயிரம் வாங்கினாலும் ஒரு கொட்டாயாக இருந்தது. அப்புறம் சிவாஜி காலத்தில் ஒரு கட்டடமாச்சு. அது கட்டடம் ஆனவுடனே அந்த கட்டடத்துக்கு கடன் வந்தது.
கட்டடமாக மாறிச்சு.
அந்த கடனை வந்து விஜயகாந்த் சார் அடைச்சார்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் என்னடான்னா ஒரு பெரிய, உங்களுக்கெல்லாம் தெரியும், அது ஒரு இந்த கட்டடமே சொத்தே வந்து இருபத்த முப்பது வருஷத்துக்கு ஒருத்தர்கிட்ட கை மாறிடுச்சு. அதை தான் நான் என்னுடைய கருத்து.
ஆமாம்.
அது என்னுடைய கருத்தை நான் சொன்னால் அதை நடிகர்கள் எல்லாம் ஏற்று திருப்பி நாங்கள் அதை மீட்டு எடுத்து இப்போ அதை பண்ணியிருக்கோம்.
ம்.
வேல்யூ இந்த பில்டிங்குக்கு வேல்யூ ஏற ஏற இன்னைக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துடைய சொத்து மதிப்பு இரநூறு கோடி.
ம்.
இப்போ பில்டிங் கட்டிருக்க, நாங்கள் பில்டிங் கட்டிருக்கோம், அதோடைய கிட்டத்தட்ட அறுபது அறுபது அறுபத்தஞ்சு கோடி கமர்ஷியலாக அது வந்து இப்போ வருமானத்தை ஈட்ட போகுது.
ஓகே. ஒரு முந்நூறு. ம்.
ஆடிட்டோரியம் மேலே ஆஃபீஸுன்னு போகுது. அதனால் கூட கண்ணோட்டம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தலை எங்களுக்கு இப்போ ஒரு பெரிய எங்களுக்குள்ள நிர்வாகத்தில் ஒரு பெரிய எங்களுக்கு குழப்பமே குழப்பம் கிடையாது. என்ன பண்ணணும்னா, இவ்வளோ பெரிய பில்டிங்கை கட்டிட்டோம், இவ்வளோ வருமானம் வரப்போகுது, இந்த ஏற்கனவே இந்த ட்ரஸ்ட்டை உருவாக்குனவங்களாம் ரொம்ப அருமையான ட்ரஸ்ட் இந்த இது இது இன்னமும் ஸ்ட்ராங் பண்ணணும்.
ம்.
இந்த நாடக நடிகர் நலிந்த நாடக நடிகர்களுக்கு போய் இது முழுக்க முழுக்க சேரணுங்கிறதுக்காக நாங்கள் ஒரு பெரிய ரிட்டையர்ட் ஜட்ஜஸ்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிவைஸ்டு பண்ணி எந்த வித யாரும் எந்த காலகட்டத்திலையும் இது இந்த நாடக நடிகர்களுக்காக சொந்தமாகணும், இதை இதில் நடிக்கிற நடிகர்களுக்கு மட்டுமே இதில் வந்த வருமானம் போகணும், வேறு எங்கேயும் போயிடக்கூடாதுக்காக இன்னமும் நாங்கள் சட்ட ச ச சட்ட வல்லுநர்களை கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
புரியுது. ம். ம்.
ஆமாம், அநேகமாக அதுக்கு ஒரு அமெண்ட்மெண்ட்டை பண்ணி திருப்பி நாங்கள் வந்து டெஃபினட்டாக அதை ஒரு ஜென்ரல் பாடி வைப்போம்.
ம்.
ஜென்ரல் பாடியில் அமெண்ட்மெண்ட் பண்ணுவோம் நாங்கள் டெஃபினட்டாக.
என்னென்ன மாதிரியான வச வசதிகள்லாம் சார் இந்த கட்டடங்கள்ல இருக்கு இப்போ?
இப்போ ஆடிட்டோரியம் ஒன்று இருக்குது, ஒரு சின்ன மண்டபம் ஒன்று இருக்குது, மேலே ஆஃபீஸுக்கு ஒன்று வாடகை விட போகிறோம்.
ஓகே சார். ம். சரி.
இப்போ திருப்பி அந்த இந்த இடங்கள் நிறைய இருக்குது. அதை சின்ன சின்னதாக நாங்கள் கமர்ஷியலாக பண்ணுறது மாதிரி தான்.
ம்.
சில நடிகர்களுக்கு வந்து ஜிம்மு அது மாதிரி இப்போ நிறைய ஸ்டாருங்கெல்லாம் வெளியே போக முடியல.
ம்.
இப்போ நடிகர்கள் உள்ளனா உள்ளே வந்து இதே நடிகர் சங்கத்தில் ஏற்கனவே ஷட்டில் காக்கெலாம் வருவாங்க பெரிய பெரிய ஆளுங்க, Sivaji Ganesan sir, Sundar major Sundararajan sir எல்லாருமே அந்த காலத்தில் ஷட்டில் அதே மாதிரிலாம் சின்ன சின்னது பண்ணுவோம்.
ஆமாம். ஆமாம்.
விளையாட்டு இது எக்ஸி எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி அதே மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வருவோம்.
ஒரு சினிமாக்கான அனைத்து ஈவெண்ட்டுமே அந்த ஒரு ஸ்பேஸ்லேயே முடிகிற மாதிரியா சார்? இப்போ வந்து ஆடியோ லான்ச்சஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் ப்ரிவியூ.
டெஃபினட்டாக ஆடியோ லான்ச்சுக்கெல்லாம் நாங்கள் க வெளியே கொடுக்குறத விட நம்ம சினிமான்னு போகிறப்போ ஒரு கன்செஷன்லேயே கொடுக்கலாம்னு நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
நிர்வாகம் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்கு.
Okay sir. இந்த நலிந்த கலைஞர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க, வாய்ப்பு இல்லாமல் கஷ்டப்படுறவங்க, வயது முதிர்ந்து கஷ்டப்படுறவங்க.
ம் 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 ம்
நம்ம அண்மையில் பார்த்துருப்போம், எவ்வளோ நியூஸில் எவ்வளோ யூடியூப் வீடியோஸில் வந்து இவங்க ஒரு காலத்தில் எப்படி இருந்தவங்க தெரியுமா, இப்போ வந்து இப்படி ஒரு முடிவில் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்கு வந்து நடிகர் சங்கத்துலேருந்து உதவிகள் கிடைச்சிக்கிட்டு இருக்கா சார்? ஆனால் அப்போ அவங்க போடுற வீடியோஸ்லையும் செய்திகள்லையுமே கிடைக்கல அப்படின்னு வருது சார்.
அதான் திருப்பி திருப்பி இல்லை திருப்பி திருப்பி சொல்கிறேன் உங்களுக்கு.
ம்.
மருத்துவ ரீதியாக நாங்கள் அரசாங்கத்துக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுது.
ஓகே.
அது வந்து மாண்புமிகு தளபதி தளபதி வந்த பிறகும் சரி உடனே, ஏன்னா அவங்க எல்லாமே கலை குடும்பத்தையும் சேர்ந்தவங்க தான்.
ஆமாம்.
டெப்டி சிஎம்மும் ஒரு க ஒரு ஒரு பிரபல நடிகர் தான்.
ஆமாம்.
அதெல்லாம் தெரியறதுனால எங்களுக்கு உடனே அப்ரோச் ஈஸியாக பண்ணிடுவோம். ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணிக்கிட்ட நாங்கள் ஏதாவது எங்களுக்கு இப்போ ஒரு இது வச்சுருக்கோம்.
ம்.
ஒரு நடிகருக்கு உடம்பு சரியில்லைன்னா தமிழ்நாட்டிலேருந்து அவங்க பேர் அவங்க பேர் வயசு, ஆஸ்பத்திரி, எந்த வார்டுன்னு போட்டு கீழே வந்து அட்டெண்டர் அட்டெண்டர் நேம்னு போட்டால் மருத்துவமனை வசதி வேணும்னா எங்களுக்கு அமிச்சா நாங்கள் இம்மிடியேட்டாக அதை மேல் அதிகாரி கொண்டு போய் அவங்க இம் இம்மிடியேட்டாக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த மருத்துவ ஆஸ்பத்திரிக்கு இது மாதிரி வந்திருக்காங்க, அவங்களுக்கு நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும்னு. அவங்களுக்கே போகுது, அந்த அட்டெண்டருக்கே உங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் இது மாதிரிலாம் செக்ஷன் வைஸ் போகுது. அப்போ ஒரு சந்தோஷம். மருத்துவ ரீதியாக முழுக்க கொடுக்குறோம்.
ம்.
ஃபைனான்ஷியலாக பெரிய ஃபைனான்ஷியலாக இப்போ பென்ஷன் கொடுக்கல. இப்போ இந்த கட்டடத்தை முடிச்சோன்னே ஸ்டார்ட் பண்ணுவோம் திருப்பி.
ஓகே சார், நான் திரும்ப திரும்ப உங்கள்ட்ட நெகட்டிவாகவே கேட்குறேன்னு நினைக்காதீங்க.
இல்லை
என்னோட கேள்வி எப்படி இருக்கலாம், ஆனால் வந்து கேள்வி வந்து ரொம்ப இதான இதான். என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்ப காலம் அடிமை பெண்லேருந்து எடுப்போமே சார்.
ம்
அடிமை கால பெண்லேருந்து இப்போ சிவாஜி சங்கர் சாரோட சிவாஜி படம் வரைக்கும் ஒரு வில்லன்ஸாக இருக்கட்டும், உள்ள இருக்க ஆக்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்ல போனால் தமிழில் இருக்கக்கூடிய நடிகர்கள் தான் அதிக இடம் இடம்பெற்றாங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய அண்மை படங்களில் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய நடிகர்கள் உள்ளே வர்றதுனால இங்கே இருக்கக்கூடிய நடிகர் உறுப்பினராக இருக்க நடிகர்களுக்கு இங்கே வந்து அதிகம் வேலை இல்லைன்ற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சார்.
அது வந்து எப்படின்னா, கலைஞனுக்கு மொழி ஜாதி எல்லாம் கிடையாது, வயதெல்லாம் கிடையாது.
ம். வயது. ஆமாம்.
உங்களுக்கு இன்னும் சொன்னால் பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி நாமெல்லாம் ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாது, வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கோம். அந்த காலத்துலலாம் ஒரே ரூமில் உட்காந்து சாப்பிட்ருக்காங்க, போயிருக்காங்க.
ம்.
இன்றைக்கி கேரவன் வந்துருச்சு. ஒரே ரூமில் ஒரு பெ ஒரு தலகாணியில் நாலு பேர் படுத்து வந்துருக்காங்க பிரபல நடிகர்கள்லாம். இப்பவும் இருக்காங்க, வெளியே தெரியாமல் இருக்குது இந்த காலங்கள் இப்பவும் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் இருக்காங்க. அதனால் வந்து அதெல்லாம் நம்ம பிரித்து பேசிட முடியாது.
ஓகே சார், அதாவது நடிகர் சங்க கட்டடம் முடிஞ்சு விஷால் சார் இருக்காங்க, எப்போ கல்யாணத்தை நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷனே அவருடைய ஃபங்க்ஷன் தான்.
ஆ.
செயலாளருங்கிறவர் ஒரு நல்ல மனிதர். ஆமாம் ஆமாம், அவருக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமை. ஆமாம்.
அந்த அனௌன்ஸ்மெண்ட் நீங்க எதிர்பார்த்தீங்களா சார்? என்னோட கல்யாணம் அங்கதான் நடக்கும் அப்படின்னு?
இல்லை, இந்த வாட்டி மறைச்சிட்டாரு விஷால், மறைச்சிட்டான் எங்ககிட்டயே மறைச்சி வீட்டில் நிச்சயம் பண்ணிட்டு சாயந்தரம் சொன்னான் எல்லாருக்கும்.
ஆ. ஆ. ம்.
நாங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். அவனுக்கு கல்யாணம் ஆகணும். அவங்க அப்பா அம்மாலாம் வந்து ஒரு மூத்த ஒரு பெரிய நல்ல பிரபலமானவங்க, ஓன்னு வாழ்ந்தவங்க, இப்போவும் நல்லா தான் இருக்காங்க.
ம்.
அவங்க அம்மாவுக்கு ஒரு கவலை தான், எனக்கிட்ட நெருக்கமாக இருப்பாங்க. நான் என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும், அவங்க நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும் எல்லாமே.
சினிமால ஒரு காலத்துல சார் நல்ல பேர் போன நம்ம மகாநதி சங்கர் வந்து எவ்வளவு பெரிய ஆக்டர்ஸ் எல்லாமே இப்ப சீரியல்ல நடி
ம் அப்போல்லாம் பிரபலமானவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு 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 சோஷியல் ஒர்க் வந்துட மாட்டாங்க.
வந்துட மாட்டாங்க.
கார்த்திகோ சரி, விஷாலோ சரி, க விஷால் சரி, கார்த்திகோ இவங்களோ சரி, ஒரு உடனே நான் சொன்ன உடனே என்னுடைய இதில் நியாயம் இருக்குன்னு வந்தாங்க பாருங்கள்.
ம். வந்து ஆமா.
போராளித்தனம் கொண்டவங்க தான் இவங்க, எங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும்.
ஆமா.
அதனால தான் நாங்கள் உண்மையை பாடுபட்டுறதுனால தான் எங்ககிட்ட யாரும் நெருங்க முடியல.
முடியல.
ஆமாம். ஓ ஆனால் ஒன்று இந்த நேரத்தில் சொல்கிறேன், ஒரு டீ இவ்வளோ வேலை வாங்கிடுவார் எங்ககிட்ட எல்லாரும்.
ஓகே.
யார் கார்த்தி எல்லா வேலையும் வாங்கிடுவாப்புல.
ம்.
பொருளாளர் ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டான்.
அப்படியா சார்?
ஆமாம் ஆமாம், நாங்கள் ஃப்ளாஸ்கில் தான் டீ எடுத்துகிட்டு போகிறோம்.
ஆ. அப்படியா? ஆ.
ஆமாம் ஆமாம், நாங்கள் உள்ள அதை பொதுக்குள்ளேயே சொன்னேன். சிவகுமார் சார் அண்ணன் கூட உட்காந்துருந்தாங்க.
ஆ.
சொன்னேன், கார்த்திகிட்ட சொல்லுங்கள், எல்லா வேலையும் வாங்கிக்கிறாரு, ஒரு டீ கூட வாங்கி தர மாட்டேங்கிறார்.
ம். சரி.
இதுதான் உண்மை.
சார், ஒரு காசிப் அங்க உடைக்கணும்னு நினைக்கிறேன் சார். புரளி இது வந்து பல பேரோட சந்தேகம் சார், இன்னைக்கு உடைச்சிருவோம்.
ம் ம்
நடிகர் சங்க கட்டடத்தோட பிரைஸ் வந்து ஒரு அறுபது கோடி ரூபாய் எஸ்டிமேஷன் வச்சுக்கோங்க.
ம்
இங்க இருக்கிற நடிகர்கள் பாதி பேர் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்கன்றது பொதுமக்கள் எல்லாரும் தெரியும்.
ஆ
ஏன் யாராலையும் கொடுத்து அதை கட்டிட முடியாதான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல பொதுவா.
இதில் பாருங்க, அது அவங்கவுங்களுடைய விருப்பம் விருப்பம்.
ஆ. விருப்பம்.
இப்போ நான் தான் சொல்றேன், திருப்பி திருப்பி தரலன்னு சொல்ல முடியாது. பிரபல நடிகர்கள் முந்நூறு பேர் இருக்காங்க, எல்லாரும் வந்தாங்களே, எங்க மலேசியாவுக்கு வந்தாங்களே.
கலை.
மலேசியாவுக்கு அவங்க வந்ததுனால தானே அங்கே இருபது நாங்கள் வந்து பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி சொல்லுவாங்களே, பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொன்ன அதே மாதிரி ஆரம்பிச்சோம்ல நாங்கள்.
ஆமா.
அவங்க கொடுத்த உழைப்பு தானே, அதனால தானே யாரையும் விட்டு கொடுக்க நாங்கள் தயாராகவும் இல்லை.
உழைப்பு சப்போர்ட்டும் இருக்கு அப்படின்னு. ஆ.
ஆமாம், அவங்க வந்து எங்களுடைய அன்பாக இருக்காங்க, எல்லாரும் பாசமாக.
நீ நீங்க நினைக்கிறது என்கிட்ட கிடைக்காது அப்படின்றீங்க அந்த பதிலும்.
ஆமாம் ஆமாம்,
ஆ.
அப்படி இல்லை, நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாங்களாம் ஒரு ஒரு தாய் வயிற்றில் பிறக்க முடியாதுல வெவ்வேறு தாய் வயிற்றில் பிறந்திருக்கோம்.
சார், அதாவது ஒரு பக்கம் அரசியலுங்கிறது ஒரு பரபரப்பா ரொம்ப ப்ரெஷர் பிடிச்ச வேலை, இன்னொரு பக்கம் சினிமாங்கிறது ஒரு ப்ரெஷர் பிடிச்ச வேலை, ஒரு பொறுப்புல இருந்தா ரெண்டையும் நீங்க ரெண்டு பக்கம் பாக்குறீங்களே சார்.
ஆ சுத்தமாக இருக்குது, அதனால் எதுவும் தப்பு பண்ண மாட்டோம் நாங்கள், சுத்தமாக இருக்கிறோம்.
ம். சார், சுத்தமாக இருந்தா ரொம்ப கோவம் வருமே சார், ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுவோமே சார்.
அதனால்
ஏன்னா நம்மளே
ப்ரெஷர் இருந்ததுன்னா அதை வீட்டில் வந்து பே பேரன் பேத்தி கூட சேர்ந்து ரிலாக்ஸ் பண்ணிக்க முடியுதான், வேற என்ன இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே. இப்போ கடைசியா ஒரு கேள்வி கேட்கணும் சார்.
அவமானங்கள்லாம் பட்டிருக்கேன், நீங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அசிங்கம், அவமானம், என்ன மாதிரி அவமானப்பட்டவங்க யாருமே இல்லை.
ம்.
ஆமாம், அந்த வார்த்தைகள்லாம் இன்றைக்கி எனக்கு சில இடத்துல மலர்களாக விழுது.
ஏன்னா சார் இப்போ உங்களோட ம்.
ஆமாம். யாரெல்லாம் என் மேலே வருத்தப்பட்டாங்களோ, கோவப்பட்டு பேசுனாங்களோ, என்னை தப்பாக பேசுனாங்களோ, என்னை இன்னும் இன்னும் மேலே போனால் ஒரு வார்த்தை கூட பேசுனாங்க என்ன.
சார் ஒரு பக்கம் உங்களோட வாழ்க்கை அப்படின்னு எடுத்து பார்க்குறப்போ, வீட்டு வசதி வாரியத்தில் நீங்கள் என்ன போஸ்டிங் போனீங்க, அங்கேருந்து என்ன மாதிரியான வேலை, எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இங்கே ஒரு அரசியலை பார்க்காம வர முடியாது. அதே தான் சினிமாலையும் இங்கே என்ன அரசியல் இருக்கும் அதே அரசியல் இங்கேயும் இருக்கும்ல. அப்போ நீங்கள் படாத
நான் வந்து எங்கள் அப்பா ட்ரூப்பை ஆக்ட் பண்ணுறப்பவுமே பதினாலு வயசில் எங்கள் அப்பா அரசு நிகழ்ச்சிகள் நிறைய நடத்துவாங்க.
ம்.
எனக்கு தெரிந்தவரையும் நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தாங்க. அதில் ட்ராமாவில் பண்ணியிருந்தேன்.
ம்.
பதினாறு வயசு நான் ஹவுசிங் போர்டுக்கு போன பிறகு கூட ஸ்பெஷல் பர்மிஷன் வாங்கி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
எனக்கு சினிமாவை விட நாடகம் தான் நிறைய நடிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் அண்ணன் ரவி ராதாரவி ட்ரூப்பில் ரத்த கண்ணீர் தூக்குமடை பல வருஷமாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன். அது சினிமாக்காரன் ஒன்று, அது நிறைய நடிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே, ஓகே. ம்.
அப்புறம் எனக்கு தெரிந்தவரைன்னு எங்கள் அப்பா நடத்தியிருந்தார். அதில் அந்த நாடக மன்றத்தில் வச்சுருந்தேன்.
ம்.
அப்புறம் நெல்லையில் பூச்சின்னு ஒரு நாடக மன்றம், அதில் தான் பூச்சின்னு எனக்கு நடிகர் அசோகன் ஒருத்தர் இருந்தார்.
பூச்சி, ஆமாம்.
என்னுடைய நல்ல ப தூத்துக்குடி அசோகன்னு பேர்.
ஓகே.
அவர் தவறிட்டாங்க.
ம்.
ஆமாம், அவர் தான் அந்த பூச்சின்னு பேரை சேர்த்து விட்டார். இப்போ என் முருகன் போய் பூச்சி தான் நிறைய எனக்கு கெசட்டே இப்போ நான் Poochi Murugan சேர்த்துட்டேன்.
பூச்சி, ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அவங்க பேர் அப்படி சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரிய வருது இல்லை.
ஆனால் எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் சிஎம் வந்து என்னை பூச்சின்னு சொல்லவே மாட்டார். ஆமாம், முருகன் தான் சொல்லுவார்.
ஆ, முருகன் தான். ஆ.
ஆமாம், என் வீட்டு என் பொண்ணு கல்யாணத்தில் கூட முருகனை ரொம்ப பிடிக்குன்னு தான் சொன்னார்.
ம்.
அவர் இது வரைக்கும் என்னை எல்லாரும் என் நண்பர்கள்லாம் பூச்சி பூச்சின்னு பெரிய எல்லாம் அன்பாக கூப்பிடுவாங்க.
ஆ.
ஆனால் அவர் என்னை பூச்சின்னு சொல்லவே மாட்டார்.
உங்களை பொறுத்தவரை அந்த ஒரு பேர் எப்படி சார்? பூச்சி அப்படிங்கிற பேர் வந்து அது ஒரு இன்செக்ட் தானே, ஓகே அப்படின்னு நினைக்க பெருமையாக நினச்சிக்கிறீங்களா சார் நீங்கள்?
இது நெல்லையில் பூச்சின்னு ஒரு ட்ராமா. அது அந்த ட்ராமாவில் ஒன்று கேரக்டரை வைஸ் நடிச்சிருந்தேன்.
ஆமாம்.
அந்த அசோகன் ட்ரூப்பு அது ஆக்சுவலாக அவர் தான் அந்த பூச்சின்னு ஒரு கேரக்டர்.
ஆமாம், ஆமாம்.
அது அது பூச்சி பூச்சின்னு ஆயிடுச்சு.
ம்.
அப்புறமா
அது ஒரு அடையாளம் தானே சார் பயங்கரமா.
அடையாள மொழியாக ஆயிடுச்சு.
ம்.
அது ரெக்கார்டாகவே கெசட்டில் வந்துருச்சு. ஆமாம்.
ஓகே சார், ஃபைனலாக ஒரு கேள்வி இருக்குது சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நிறையா விஷயங்கள் நம்ம நியூஸில் தொடர்ந்து பார்க்கறது என்ன அப்படின்னா, ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு ஒரு ஆக்டர் வந்து நடிச்சிடறாரு அப்படின்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா அவங்களுக்கு பேசப்பட்ட சம்பளம் வரலை, அவங்களுக்கு சொன்னப்பட்ட சம்பளம் வராமல் பெண்டிங் வச்சுட்டாங்க, அதனால பல பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து பார்த்துருப்போம்.
ம் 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 அந்த இல்லை, அது அது வந்து ப்ரொடியூசர் சங்கத்தில் தான் எங்களுக்கு கடிதம் வரும்.
இதுக்கு Nadigar Sangam எப்படி சார் துணை நிற்குது? ம்.
இவர் இந்த தேதியில் நடிச்சு தரல போல அப்படின்னு ஒன்று நாங்கள் இம்மிடியேட்டாக அந்த லெட்டரை வாங்குகிறோம்.
ம்.
ப்ரொடியூசர் சங்கத்துலேருந்து வந்த உடனே இந்த லெட்டரை என்டோஸ் பண்ணி இதே மாதிரி உங்களுக்கு புகார் வந்திருக்குன்னு நாங்கள் மெம்பர்ஷிப்க்கு அனுப்புவோம். அந்த மெம்பர்ஷிப் என்ன சொல்லுவார், அவர் வாங்கிட்டு எனக்கு இந்த அவர் அவர் உண்மையை எழு சில செய்திகள் எழுதி கொடுப்பார்.
ம்.
அது நியாயமாக உண்மையான நாங்கள் ரெண்டு பேரையும் அப்புறமா உட்கார வச்சு பேசுவோம். நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக நாங்கள் நிறைய விஷயம் நல்லது. அப்போ நான் எங்கள் சைடில் இருக்க உறுப்பினர் சிலவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு டேட்டு இது வரைக்கும் தான் வாங்கியிருந்தாங்க, இந்த தேதியோட முடிஞ்சு போச்சு, இல்லை ஒரு வருஷம் முடியுது, இந்த ஜனவரியோட முடியுது, ஆனால் ஜனவரி முடிஞ்சு அடுத்த வருஷம் டிசம்பரில் திருப்பி எங்களை கூப்பிட்றாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
ம்.
சின்ன சின்ன விஷயங்களை விட்டு கொடுக்கணும் தானே, சினிமா தானே இது.
ஆமாம் சார், கண்டிப்பாக.
அதே மாதிரி நாங்கள் எங்கள் கலைஞர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவோம். நாங்கள்
ஆனால் இப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் வெளியில வர்றதே இல்லையே சார். நீங்கள் பேசி ஷார்ட் அவுட் பண்ணுற எதுவுமே இல்லை.
நிறைய பண்ணுறோம், நிறைய ஷார்ட் அவுட் பண்ணுறோம், நிறைய ஷார்ட் அவுட் பண்ணுறோம்.
ஆ.
அது வெளியே தெரிஞ்சால் அது ஒரு பெரிய செய்தியாக வரும்.
ஓகே.
ஆமாம் ஆமாம்.
அப் அப்போ நீங்களாக தான் அது வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்க.
நாங்கள் வெளியே நாங்கள் ஈஸியில் எவ்ரி மந்த்லி ஈஸி மீட்டிங்கில் அதை வைப்போம். இது மாதிரி கடிதம் வந்திருக்கு ப்ரொடியூசர் சங்கத்துலேருந்துன்னு. உடனே அந்த மெம்பர்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். மெம்பர்ஸ்கிட்ட இருந்து ரிப்ளை வரும். அந்த மெம்பர்ஸுடைய ரிப்ளையும் நாங்கள் அங்கே அனுப்புவோம்.
ம்.
இவங்களுக்குள்ள கான்ட்ரஸ்ட் இருந்தால் அந்த ரெண்டு பேரையும் உட்கார வச்சு பேசுவோம். அதுக்குன்னு ஆளுங்க இருக்காங்க, உட்கார வச்சு பேசுவோம். அதே இந்த சில நடிகர்களுக்கு வந்து இப்போது சில பிரச்சனைகள் இருக்குது, பர்சனலாக ஃபேமிலி மேட்ரு, அதே மாதிரினா எங்ககிட்ட அட்வொகேட்ஸ் யூனிட் டீம் நல்ல ஸ்ட்ராங்கான டீம் இருக்குது எங்களுக்கு.
ஓகே.
எங்களுக்கு சிவில் கேஸ்லாம் பார்க்குற கிருஷ்ணான்னு பார்க்குறாரு, ஃபுல்லாக அவர் தான் பார்த்துக்கிறாரு, மேக்ஸிமம் அவர் தான் பார்த்துக்கிறாரு.
ம். சரிங்க. சரிங்க சார்.
இப்போது புகழ்காந்தின்னு இருக்கார், ரவி ஜெய்பால், ஐயனார் என்கிற கிரிமினல் சைட்ஸ் ப்ரொசீடிங்ஸ்லாம் அவங்க சைடு பார்ப்பாங்க.
ம்.
பிரித்து நடிகருக்கு ஏதாவது தேவையாக இருந்தால் கூட எங்கள் அட்வொகேட்டை வச்சு நாங்கள் பண்ணித்தரோம்.
ஓகே சார்.
வெளியே பிகைன்ஸ் நிறைய தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடக்குது. நடக்குன்னா நல்லது நடக்கு, நாங்கள் அதை வெளிப்படுத்துறது இல்லை. ஆமாம்.
ஓகே. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
ஆ
கடைசியா என்ன அப்படின்னா, இப்போ தமிழ் Nadigar Sangam சார்ந்தும் தயாரிப்பாளர் சங்கம் சார்ந்தும் இங்க வந்து நிறைய பேர் பேசக்கூடிய வதந்திகளுக்கும் அவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கும் இந்த நேர்காணல் வாயிலா நீங்க சொல்லணும் என்ன சார் சொல்றீங்க? உங்களுக்குள்ள ஒத்துமை இல்லை இது மாதிரியான விஷயம்.
வதந்திங்கிறது என்னென்னா, ஒரு கமெண்ட்ஸ் அடிக்கலாம் சினிமாவில், ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணி பேசிடலாம். நான் கேட்டுக்கிறது என்னென்னா, சில என்னுடைய நண்பர்கள் தான் எல்லாருமே, எல்லாரையும் நான் குறித்து பேசலை, பத்திரிகை நண்பர்களுக்கு பற்றி நான் பேசலை, யூடியூபர்ஸ் சில நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நல்ல செய்திகளை சொல்கிறாங்க, தவறான செய்திகளை சுட்டி காட்டுங்க, நாங்கள் திருத்திக்கிறோம்.
ம்.
சில நடிகைகளை பற்றி பேசுகிறப்போ சில அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கையெல்லாம் பற்றி பேசுகிறாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் பன்னெண்டு பேரோட பிறந்தவன்.
ம்.
எனக்கு அக்கா தங்கச்சிங்க அஞ்சு பேர் இருக்காங்க. என்னுடைய கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி அஞ்சு பேர். நான் எட்டாவது பையன் நான் எங்கள் வீட்டில். அதனால் அந்த அந்த சில நடிகை நடிகை ஆர்டிஸ்ட் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க மன கஷ்டத்தோட, என்னென்னா என்ன வீட்டுக்கு வெளியவே போக முடியல, நான் இப்படி பேசுகிறாங்க, என் குழந்தை போய் ஸ்கூலுக்கு போகுது, என் குழந்தைய கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
தயவு செய்து இதன் மூலியமாக நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன், உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான இது பகையெல்லாம் கிடையாது.
கிடையாது.
நீங்கள் பண்ணுங்க, சுட்டி காட்டுங்க, எங்களை பற்றி சுட்டி காட்டுங்க, தயவுசெய்து சுட்டி காட்டுங்க.
ம்.
எங்கள் ஆர்டிஸ்ட் யாராவது இதை பண்ணியிருந்தால் சொல்லி நாங்கள் கேட்குறோம். அவங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை போகிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை, சட்டபூர்வமானது. ஆமாம், அது எதுக்கு, அது தேவையில்லை அது.
கண்டிப்பா சார். கூடிய விரைவில் ம்.
ஆனால் எல்லாத்தையும் நான் சொல்லலை, சில நபர்கள் தான் நான் சொல்ல வரேன். ஆமாம்
கூடிய விரைவில் இதுக்கான ஒரு முடிவும் நடந்துரும் நினைக்கிறேன். ஏன்னா இப்படிதான் நிறைய விஷயத்தை கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இப்படி அந்த பிரைவேசி விஷயத்துக்கும் ஒரு முடிவு வந்துடும் நினைக்கிறேன் சார்.
கண்டிப்பாக வரும். ஆமாம் ஆமாம்,
ரொம்ப நன்றி. உங்களோட பரபரப்பான நேரத்துல எனக்கான இந்த சில மணி நேரங்களை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் உங்கள்கிட்ட பேசுனது. ஆமாம், உண்மையிலேயே. Thank you thank you thank you.
நன்றி நன்றி சார்.